வணக்கம். புதிய செய்தி என்ற மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தற்போதுள்ள அரசியல்வாதிகளுடன் எனக்கு அரசியல் செய்ய முடியாது, சந்திரிகா கவலை. பெருந்தோட்டத்துறையின் வேதன அதிகரிப்பு இன்னும் காணல் நீராகவே உள்ளது, தொழிலாளர்கள் விசனம். ஜனாதிபதியின் புதிய திட்டம் நாட்டுக்கு கிடைக்கவுள்ள பல மில்லியன் டாலர்கள். மொனராகலை பகுதியில் கோர விபத்து, இருவர் பலி. அறுபத்தி ஏழு நாடுகளுக்கு இலவச விசா வழங்க இலங்கை தீர்மானம், டயானா கமகே தெரிவிப்பு. இலங்கை முழுவதிலும் விசேட பாதுகாப்பு, நிகால் தல்துவ தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரியை வேட்பாளராக முன்னிறுத்தியமைதான் வாழ்நாளில் செய்த வரலாற்று தவறு என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை மன்ற கல்லூரியில் நேற்று காலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தனது மன வேதனையை வெளிப்படுத்தியுள்ளார். நாங்கள் நாட்டுக்காக அரசியல் செய்பவர்கள். தற்போதுள்ள அரசியல்வாதிகளுடன் எனக்கு அரசியல் செய்ய முடியாது. கட்சியின் தவிசாளர் பதவியை பொறுப்பேற்குமாறு என்னிடம் பல தடவை கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் நான் மறுத்துவிட்டேன். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கட்டியெழுப்ப என்னால் முடியும். நான் ஆதரவு வழங்குவேன், அவ்வளவுதான். கட்சியை உடனடியாக பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது, நீண்ட காலம் எடுக்கும். கட்சியை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் தேவையான ஆதரவை அமைச்சர் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா வழங்குவார். ஐக்கிய தேசிய கட்சிக்கு உதவி புரியவே சந்திரிகா வந்துள்ளார் என தற்போது பெரிய பொய்யொன்றை கூறுகின்றனர். எனக்கு அப்படி எந்த ஒரு ஆசையும் இல்லை. நான் எப்போதும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்காகவே பணியாற்றுகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அந்நிய செலாவணியை ஈட்டும் முக்கிய துறையாக விளங்கும் பெருந்தோட்டத்துறையின் வேதன அதிகரிப்பு இன்னும் காணல் நீராகவே உள்ளது என பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். காலநிலை மற்றும் தற்போதைய பணவீக்கம் உள்ளிட்ட காரணிகளை கருத்தில் கொண்டு பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த அடிப்படை வேதனமாக குறைந்தபட்சம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவை வழங்க எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அண்மையில் தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் உள்ளிட்ட பிரதான தொழிற்சங்கங்களும் அந்த தொகையினையே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்து வருகின்றன. மூன்று வருடங்களுக்கும் அதிகமாக கூட்டு ஒப்பந்தம் ரத்தாகியுள்ள நிலையில் வேதன நிர்ணய சபையினூடாக குறித்த தொகையினை பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் வேதன நிர்ணய சபையின் இரண்டு கூட்டங்களையும் புறக்கணித்தன. இதனால் மார்ச் மாதம் எட்டாம் தேதி வரை வேதன நிர்ணய சபை கூட்டம் பிற்போடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் மே தினத்திற்கு முன்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன பிரச்சினை முடிவுக்கு கொண்டு வரப்படும் என தொழிற்சங்கத்தினரும் மலையக அரசியல்வாதிகளும் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தனர். அத்துடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனத்தை வழங்குவதற்கான விலை சூத்திரம் ஒன்று அறிமுகப்படுத்தப்படும் என அரசாங்கம் அறிவித்திருந்த போதிலும் இன்னும் அதுவும் நிறைவேற்றப்படாதுள்ளது. இந்த நிலையில் புதிய வாக்குறுதிகளுடன் தொழிற்சங்கங்கள் நாளை மே தின கூட்டத்திற்கு தயாராகின்ற நிலையில் இந்த வருட மே தினமும் கருப்பு மே தினமாக அமைந்துள்ளதாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். அறுபத்தி ஏழு நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளுக்கு இலவச விசா வழங்குவது குறித்து அமைச்சரவை பத்திரம் விரைவில் சமர்ப்பிக்கப்படும் என சுற்றுலாத்துறை ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஏழு நாடுகளுக்கு இலவச விசா வழங்கப்படுகின்றது. இந்த ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையில் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூறு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கை வந்துள்ளனர். ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் ஏழு லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் யூடியூப் ஊடாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் போதிலும் சில சுற்றுலா பயணிகள் துன்புறுத்தல்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஓடிசி தொடருந்து கண்டியிலிருந்து எல்ல வரையிலான பயணத்திற்கு மூவாயிரம் ரூபாய் அறவீடு செய்யப்பட்ட போதிலும் சில தொடருந்து திணைக்கள அதிகாரிகள் எண்ணாயிரம் ரூபாய் வரையில் சுற்றுலா பயணிகளிடமிருந்து அறவீடு செய்வதாக தெரிவித்துள்ளார். நாற்பத்தி ஐந்து இடங்கள் சுற்றுலா பிராந்தியங்களாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் விவசாயத்தை மேம்படுத்த விவசாயிகளை தயார்படுத்துவதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அடுத்த புரட்சி என வனவிலங்கு மற்றும் வன வளங்கள் பாதுகாப்பு மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி தெரிவித்துள்ளார். ரத்தினபுரியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரதேச விவசாயிகளுக்கு நவீன விவசாய உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை புத்திசாலித்தனமான விவசாய நடவடிக்கைகள் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்த பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. அவரது வேண்டுகோளுக்கு இணங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி இந்த உடன்பாட்டை எட்டியுள்ளது. மக்களின் எழுச்சிக்கு மானியம் வழங்குவதல்ல, சுதந்திரமாக எழுந்து நிற்பதற்கான பலத்தை வழங்குவதே முக்கியம். காலாவதியான விவசாய முறைகள் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் நாட்டில் உள்ள விவசாயிகள் சமூகத்திற்கு நவீன விவசாய முறைகளை அறிமுகப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை முழுவதிலும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மே தினத்தை முன்னிட்டு இவ்வாறு நாடு தழுவிய அடிப்படையில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கொழும்பு உள்ளிட்ட மே தின கூட்டங்கள் நடைபெறும் இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மே தின கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடைபெறும் இடங்களில் அன்றைய தினம் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எனவே மே தினமன்று குறித்த பகுதிகளில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியமானது என போலீசார் கோரியுள்ளனர். வீடொன்றில் தனியாக வசித்து வந்த திருமணமாகாத வயோதிப சட்டத்தரணி ஒருவரை படுக்கையில் வைத்து மர்மமான முறையில் படுகொலை செய்து சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக ஹொகுவல போலீசார் தெரிவித்துள்ளனர். தெஹிவளை கடுபோவில வீதி மற்றும் சில்வா குறுக்கு வீதியில் வசித்து வந்த அறுபத்தி நான்கு வயதான செபாலிகா சாந்தினி சதரசிங்க என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சட்டத்தரணி வீட்டில் தனியாக காலத்தை கழித்துள்ளதாகவும் அவரது சகோதரர் கனடாவில் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சகோதரனை தொடர்ந்தும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுள்ள அவர் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தொடர்பு கொண்டுள்ளமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்குமாறு கனடாவில் வசிக்கும் சகோதரர் மிரிகானாவில் வசிக்கும் தனது நண்பரிடம் கூறியதை அடுத்து ஹொகுவல போலீசில் நேற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் மர்மமான முறையில் சட்டத்தரணி படுகொலை செய்யப்பட்டு சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளமையை கண்டுபிடித்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொகுவல போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கின்றனர். இரத்தோட்டை வெல்காலையாய பிரதேசத்தில் வீடொன்றில் இருந்த சகோதரனும் சகோதரியும் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளனர். நேற்று மாலை பெய்த மழையுடன் மின்னல் தாக்கியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெல்காலையாய இரத்தோட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த பன்னிரண்டு வயது சிறுமியும் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞருமே மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளனர். அவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் என போலீசார் தெரிவித்தனர். சடலங்கள் இரத்தோட்டை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இரத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடமராட்சி கிழக்கு மாமுனை கடற்பகுதியில் ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் இருவர் கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான கடற்றொழிலான இலை குலைகளை கடலில் கட்டி கணவாய் மீனை பிடிப்பதற்காக இலை குலைகளை படகில் ஏற்றிச் சென்ற இருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக தாழையடி கடற்றொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். வவுனியா செட்டிக்குளம் ஊடாக மன்னார் செல்லும் பிரதான வீதியில் யானைகள் வீதியை குறுக்கறுத்து பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்து வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். பறையநாளங்குளம் பகுதியிலேயே இச்சம்பவம் இன்று காலை நிகழ்ந்துள்ளது. குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக யானைகள் வீதியில் நின்று போக்குவரத்துக்கு இடையூறு செய்து வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இதே பகுதியில் பல மின்கம்பங்களை உடைத்து யானைகள் சேதமாக்கியிருந்தன. இந்த நிலையில் இன்று காலை நோயாளர்களை ஏற்றி வந்த நோயாளர் காவு வண்டியையும் வழிமறித்ததுடன் நீண்ட நேரமாக போக்குவரத்துக்கு இடையூறாக வீதியில் நின்று பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்தது. மேலும் இவ்வீதியூடாக பயணிப்பவர்களும் அண்மித்துள்ள கிராமவாசிகளும் உயிர் அச்சுறுத்தலுடனேயே எந்த நேரமும் காணப்படுகின்றனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியைச் சேர்ந்த பெண் தலைமைத்துவ குடும்பத்தின் ஆடு ஒன்றை திருடி ரச்சிக்காக வெட்டிய சம்பவம் ஒன்று நேற்று கட்டைக்காடு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கணவனை இழந்த குறித்த பெண் தனது இரண்டு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வரும் சூழலில் வாழ்வாதாரத்திற்காக ஆடுகளை வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் மேய்ச்சலுக்காக சென்ற குறித்த பெண்ணிற்கு சொந்தமான ஆடு ஒன்றினை திருடி ரச்சைக்காக வெட்டி விற்பனை செய்த போது கட்டைக்காட்டில் வைத்து ரச்சை மீட்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்றிருந்த மருதங்கேணி போலீசார் ஆட்டிறைச்சியை வெட்டிய இடத்தை கண்டுபிடித்ததோடு சந்தேக நபர்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் அறிந்து குறித்த இடத்திற்கு சென்ற வெற்றிலைக்கேணி பெண் கிராம அலுவலருடன் மதுபோதையில் இருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் தகாத வார்த்தை பிரயோகத்தில் ஈடுபட்டதாக வெற்றிலைக்கேணி பெண் கிராம அலுவலர் குற்றம் சாட்டியுள்ளார். கிராம அலுவலருடன் தகாத முறையில் நடந்து கொண்ட சம்பவம் குறித்து முள்ளிகான போலீஸ் குழுக்களுக்கு அறிவிக்கப்பட்டு மருதங்கேணி போலீஸ் அதிகாரியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மொனராகலை மாவட்டத்தின் செவனகல சந்தி கினிகல பலச பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். செவனகல சந்தியிலிருந்து கினிகல பலச நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் செவனகல பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயது மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இதேவேளை அவிஸ் அவளை கொழும்பு வீதியில் ரஷபான சந்திக்கு அருகில் கார் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த வெல்லம்பெட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் மாத்திரம் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் கொரிய வேலைகளுக்கு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த நான்கு மாதங்களில் இரண்டாயிரத்து அறுபத்தி நான்கு பேர் தென்கொரிய வேலைகளுக்கு சென்றுள்ளதாக பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி உற்பத்தி துறை தொடர்பான வேலைகளுக்காக ஆயிரத்து எழுநூற்றி எட்டு பேரும், மீன்பிடி துறைக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேரும், கட்டுமான துறைக்கு ஐந்து பேரும் தென்கொரியாவுக்கு சென்றுள்ளனர். இவர்களில் ஆயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர் முதல் முறையாக தென்கொரியாவில் வேலைக்காக சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் நாற்பத்தி ஒரு யுவதிகளும் தென்கொரியாவில் வேலைக்காக சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.